நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த அறிவியக்க காணொளி சந்திப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. ஜெர்மனி வந்திருக்கிறேன் ஒரு கலந்துரையாடலுக்காக. இங்கே டோட்மண்டில் நாளை சனிக்கிழமை மாலை மூன்று முப்பதுக்கு ஒரு சந்திப்பு. புலம்பெயர் தமிழ் எழுத்தாளர் ஒன்றியம் வந்து அதனை ஒழுங்கு செய்திருக்கிறார்கள். நாற்பத்தி நாலு நூற்றி முப்பத்தி ஏழு Dortmund, நாற்பத்தி நாலு நூற்றி முப்பத்தி ஏழு போஸ்ட்கோட் Dortmund, Rheinisehe str எழுபத்தி ஆறு தொடக்கம் எண்பது. அந்த பில்டிங்கில் தான் தமிழரங்கம் என்று கேட்டால் தெரியும். அங்கே தான் ஒரு சந்திப்பு. இந்த எழுத்தாளர் ஒன்றியம் அழைச்சிருக்கிறத ஏற்று இந்த இலக்கியம் தொடர்பாகவும் இன்றைக்குள்ள இலங்கையினுடைய அரசியல் சூழல், உலக அரசியல் சூழலில் இலங்கையினுடைய அரசியல் போக இருக்கின்ற பாதை என்ன என்றது தொடர்பாகவும் கேள்விகளும் உரையாடலுமாக அந்த பொழுது கழியும் என்று நம்புகிறேன். அருகே இருக்கிற நண்பர்கள் வந்து சமூகம் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாளை மாலை மூன்று முப்பதுக்கு உரையாடலாம். வாங்க, நன்றி.